கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பிரச்சினைக்குரிய ஆறு சென்ட் நிலத்தில் தண்ணீர் எடுக்க பள்ளம் தோண்டியதை எதிர்த்த பெண்களை அந்த நிலத்தை மோசடியாக கிரயம் செய்ததாக கூறப்படும் மாரப்பன் என்பவரின் மகன் கிருஷ்ணன் பிரம்பால் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் காயமடைந்த பெண்கள் உட்பட இருதரப்பினரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலில் ஒரு மாத கர்ப்பம் கலைந்துவிட்டதாக ஒரு பெண் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
பைப் போட்டதுக்கு ஏன் கே போடுறீங்க, எங்கள் பைப்பும் போடணும்ல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை Annamalai எஸ்ஐ சார் தான் போட சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் போடுறோங்க அப்படின்னு சொல்லி அடித்து துன்புறுத்தி வயிற்று மேலே எட்டி வச்சு ஒரு மாதமாக ப்ரெக்னென்ட் ஆகிருந்தேன், எட்டி வச்சு லேட் ஆகிட்டுங்க சார். அடித்து ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு ரொம்ப அடித்து துன்புறுத்திட்டாங்க சார். நிலம் வேணுங்க சார், எங்களை அடித்ததுக்கு தீர்மானம் வேணுங்க சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.